நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் KP Lakshmanan. Theni Melapettai Hindu Nadar உறவின்முறை girls matriculation school பள்ளியில் கடந்த 5 வருடங்களாக செயலாளராக பணியாற்றி வருகிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களது உறவின்முறையின் பெரியோர்களான தலைவர் உயர் திரு திரு பி ராஜ்மோகன் அண்ணாச்சி அவர்களுக்கும், உபதலைவர் திரு பி கணேசன் அவர்களுக்கும், பொதுச்செயலாளர் உயர் திரு எம் ஆனந்தவேல் அண்ணாச்சி அவர்களுக்கும், பொருளாளர் திரு பழனியப்ப அண்ணாச்சி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியானது நமது உறவின்முறையின் பெரியோர்களால் பெண்களுக்காகவே மட்டும், பெண் கல்விக்காகவே மட்டும் மிகவும் சிரமப்பட்டு அவர்களுடைய படிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக பெண்கள் அனைத்து டீச்சர்களுமே பெண்களாகவே இங்கே பணியாற்றி வருகின்றனர். 2010ஆம் வருடம் ஆரம்பித்த இப்பள்ளி ஒரு நன்கு வளர்ச்சி அடைந்து இப்போது 400க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு கேஜி முதல் +2 வரை நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு அனைத்து வசதிகளும், அதாவது வசதிகள்னா பேருந்து வசதியிலிருந்து பிள்ளைய படிக்கிறதுக்கான லேபு, எல்லா அனைத்து வகையான லேபுகள், நூலக வசதி எல்லாமே இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தேனி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக, அதாவது இந்த சைடில் எடுத்தீங்கன்னா உசிலம்பட்டி வரைக்கும், அந்த சைடில் வத்தலகுண்டு, வருஷநாடு இந்த எட்ஜு, தேவாரம் அந்த பெல்ட் வரைக்குமே ஃபுல்லாகவே all over Theni district bus நமக்கு போய் வந்துட்டுருக்கு. சிறந்த முறையில், அதாவது பெண்களுக்காகன்றனால குறைந்த கல்வி கட்டணத்தில் நிறைந்த சேவை, அதுதான் எங்களோட நோக்கமாகவே இருக்குது. ரெண்டாவது, எந்த ஒரு பிள்ளையும் வந்து அட்மிஷனில் வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க. படிக்க முடியாத பிள்ளைகளை நல்ல முறையில் படிப்பை கற்றுக் கொடுக்கறது தான் எங்களோட நோக்கமே, நாங்கள் பள்ளியோட நோக்கம்ன்றது. அதை விட ரொம்ப முக்கியம் ஒழுக்கம். ஏன்னா இன்னைக்கு பெண் கல்வின்றதை விட பெண்களுக்கான ஒழுக்கத்தை வந்து முதல் சொல்லித்தர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ அந்த ஒழுக்கத்தை வந்து சொல்லித்தர்றதுக்கு இப்போ நமது பள்ளி ஆரம்பித்து இப்போ 14 வருஷம் ஆகுதுன்னா நெருக்கி 10 வருஷத்துக்கு மேலே இருக்க ஆசிரியர்கள் வந்து நம்மகிட்ட எல்லாருமே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட பேசிக் திங் வந்து ஒழுக்கம், ஆங்கில வழி, அதாவது ஃப்ளூயன்சி, இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி. இப்போ நம்ம கேம்பஸ்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பிள்ளைகளும் இங்கிலீஷில் மட்டும் தான் பேசுவாங்க. ஸோ அந்த ஃப்ளூயன்சியை வந்து என்றைக்கு விட்டு தரது இல்லைங்க. அதுக்கு அடுத்தது சுய ஒழுக்கம் கண்டிப்பாக இருக்கணும். படிப்பு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஸ்கூலோட ரன்னிங் இதில் வந்து 2014-15 வந்து ஸ்டேட் லெவலில் தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக திரும்பியும் அதே முயற்சியில் தான் போய்கிட்டே இருக்கோம். பட் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து பள்ளிகள் ஜாஸ்தியாயிருச்சு, காம்படிஷனும் ஜாஸ்தியாயிருச்சு. இருந்தாலும் அதுக்கான முயற்சியில் போய்கிட்டே இருக்கோம். அது இன்னைக்கு வரைக்கும் விட்டு தர்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு நாங்கள் ஸ்டேட் லெவலுக்கும் போயிட்டோம், நேஷனல் லெவலுக்கும் வின் பண்ணியிருக்கோம். சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் வரைக்கும் போயிட்டாங்க. பாக்ஸிங்கில் ஸ்டேட் லெவலில் வின் பண்ணியிருக்காங்க. அத்லட்ஸில் நேஷனல் லெவலுக்கு போயிருக்காங்க. ஸோ ஆல் ஜோன் ஸ்போர்ட்ஸ்லையும் நாங்கள் கவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ பள்ளி வந்து ஒரு வலுவான முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்ட்ரென்த்து கூடுறதுக்கு எங்களுக்கு உறவின் முறையிலேருந்து அப்பப்போ நாங்கள் போய் கேட்டோம்னா என்ன வசதி வேணுன்றதை வந்து கரெக்டாக திட்டமிட்டு முதல்ல நம்ம ஸ்கூலோட கமிட்டி மீட்டிங்னு ஒன்று போட்டு அதுக்கு தலைவர், உபதலைவர் எல்லாரும் வருவாங்க. 4 பேருமேவும் ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாரும் அவங்க கிட்டக்க எங்களோட குறைய சொல்லி அதை இசி மெம்பர்ஸோட அவங்க டிஸ்கஸ் பண்ணி இசி மீட்டிங்கில் ஓகே ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் பேக் வந்து ஒரு சைடு ஃபுல்லாகவே எல்லாமே புதுசு கட்டடம் எடுத்திருக்காங்க. இப்பயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஸ்ட்ரென்த்து கூடுனதுனால இந்த பக்கமும் திரும்ப இன்னொரு பில்டிங் எடுத்து புது கட்டடங்கள் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அட்மாஸ்பியரை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியராக இருக்கும். இயற்கை சூழலோடு இருக்கக்கூடிய ஒரு பள்ளின்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு இயற்கை சூழல் அமைந்த ஒரு பள்ளியாக தான் இருக்கும். நம்ம இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் தெரியாதுங்க, காற்றோட்டம் நல்லா இருக்கும். எங்கே இருந்தால் கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாகவும் புதுசாகவும் அழகாகவும் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இதை மெயின்டெனன்ஸுக்காக கார்டனும் சரி எதுக்கும் சரி தனியாக ஒரு 10 பேருக்கு மேலே ஒரு டீம் இருக்குது. அவங்க நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணிடுறாங்க, அழகாகவும் பார்த்துக்கிறாங்க. இந்த இதை பார்த்துக்கிறதுக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அகாடமிக் சைட்ல இருந்து பார்க்குறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிறவர் வந்து நம்ம ஜாயின்ட் செக்ரட்டரி 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வர முடியலைங்க. இவர் வந்து என்னோட தம்பி பாலசுந்தரம் எனக்கு ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்காங்க. எனக்கு எங்கள் நம்ம பள்ளியில் நிர்வாகக்குழு கமிட்டி மீட்டிங்கில் ஒரு 14 பேர் இருக்காங்க ஆலோசனை சொல்கிறதுக்கு. அந்த மீட்டிங்கில் அவங்க அவங்களோட கருத்துக்களையும் தெரிவிப்பாங்க. அதுவும் நாங்கள் ஏற்றுக்குவோம். அதுபடி என்ன பண்ணணுன்றதையும் பண்ணிகிட்டு இருக்கோம். அகாடமிக் சைட்லையும் சரி, நான் அகாடமிக் சைட்லையும் சரி, தனித்தனியாக இருக்கிறதுல வந்து பிரின்சிபல் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறவங்க, வைஸ் பிரின்சிபல் அண்டு அகாடமிக் இன்சார்ஜஸும் சரி தனியாக போட்டிருப்போம். அவங்க அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பார்த்துட்டே வந்துடுறாங்க. அண்ட் மோர் ஓவர் டீச்சர்ஸ் வந்து எப்படின்னா வெல் எஜுகேட்டட், மினிமம் வந்து எம்எஸ்சி குவாலிஃபிகேஷன் வித் பிஎட் தாங்க எடுக்கிறது. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து the fluency with their knowledge, அதாவது அவங்க சப்ஜெக்டோட நாலேஜ். இது ரெண்டு இருந்தால் மட்டுமே தான் நம்ம பள்ளியில் வந்து அவங்க டீச்சராக வேலை பார்க்க முடியும். அது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க, எடுக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா அப்போதான் நான் சொன்ன அந்த படிக்க முடியாத குழந்தைகளை நான் படிக்க வைக்கணும்னா டீச்சர்ஸோட ஸ்டஃப் இருந்தால் மட்டும்தான் இதை நாங்கள் கொண்டு வர முடியும். ஸோ அந்த ஸ்டஃப்ல நான் என்னைக்கு விட்டு தர்றது கிடையாதுங்க. அதே மாதிரி மற்ற விளையாட்டு தவிர மற்ற எதுவுமே சோசியல் ஆக்டிவிட்டிஸ் இதில் வந்து பிள்ளைகளை கண்டிப்பாக ஈடுபடுத்துவாங்க. ஒரு பிறந்த நாள் அப்படின்னாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மரக்கன்றை கொடுத்து கண்டிப்பாக மரக்கன்று நடுறது, சேமிப்பை பற்றி சொல்லி தர்றது. இது போக நம்ம ஸ்கூல்ல இருந்தே வந்து எல்லாரும் எக்ஸ்கர்ஷன் அதுன்னு கூட்டு போகிறதுக்கு பதிலாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா விவசாய சார்ந்த இடங்களுக்கு கூட்டு போய் விவசாயம்னா என்னன்றதை கண்டிப்பாக கற்றுத் தரணும். இது வந்து ஒரு வருஷம் வருஷம் கண்டிப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் தோப்பு அந்த மாதிரி ஏரியா கூட்டு போனோம்னா அதுக்கு அடுத்த வருஷம் எப்படி நாற்று நடுறாங்க, what ever it is, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாங்க. நம்ம ஸ்கூலோட ஸ்பெஷல் பாயிண்ட் அதுங்க. அதனாலேயே வந்து பிறந்த நாளுக்கு வந்து பரிசா எல்லாரும் சாக்லேட் அதுன்னு தந்தாங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து விதை பென்சில், அதாவது பென்சில் வித் the edge வந்து விதை இருக்குங்க நம்ம ஸ்கூல் நேமோட, அதில் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதைத்தான் வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு தர்றோம். ஏன்னா அந்த பென்சிலை யூஸ் பண்ணிட்டு அதை போட்டால் அவங்க வந்து வீட்லேயே வந்து அதை அழகாக வளர்த்து எங்கிட்ட வந்து காமிக்கணும். இந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம் சார், எங்கள் கார்டனில் இது வளர்ந்துருக்கு அப்படின்றத ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிப்பாங்க. அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எப்படின்னா ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குங்க. அதாவது மரத்தோட அவசியமும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்லதாகவும் இருக்கும். ஸோ அந்த இதுலேயும் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண தான் செய்கிறோம். இது போக வந்து ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டே வருஷம் வருஷம் நடக்கிற மாதிரி மற்ற ஆக்டிவிட்டீஸ் நடக்கிறதுக்கும் அந்த இதை ஊக்குவிக்கிறதுக்காகவும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டே அப்படின்னு ஒரு தனி ஒரு நாளை ஒதுக்கி அவங்களுக்கான ப்ரைஸ் அதில் நான் அகாடமிக் சைடில் ட்ராயிங்கு, ஏன்னா ஆக்டிவிட்டீஸ் நிறையா போயிட்டு இருக்குங்க நம்ம ஸ்கூலில். ஸ்கேட்டிங், சிலம்பம், இந்த மாதிரி டிராயிங், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குங்க. பாட்டுக்கு, டான்ஸுக்கு, இதுக்கெல்லாம் அதில் யார் யார் வின் பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்றவங்களுக்கும் தனியாக ஒரு நாள் ஒதுக்கி அவங்களுக்கான ப்ரைஸ் கொடுக்கறதுக்கும் ஒரு நாள் தனியாக ஒதுக்கிடுவாங்க. மற்றபடி சொல்கிறோம்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்கூலோட ப்ளஸஸ் சொல்லணும்னா smart classes, libraries, modern things என்னென்ன இருக்கோ எல்லாமே லேபில் கம்ப்யூட்டர்ஸ் வந்து அட்வான்ஸ்டு இதாக தான் இருக்கும். வேர்சன் எல்லாமே அவங்க நல்லா படிச்சுக்கிறதுக்கும் பழகிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். முக்கியமான மோட்டோன்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வியை ஊக்குவிப்பது மட்டும்தான். அதுக்கான அதான் மோட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மோட்டோவுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இன்னைக்கு நல்லா வளர்ந்து ஆலமரமாக நிற்கிது. அது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன தூண்டுகோலாக நான் இருக்கேன்றதுல எனக்கு சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இ. பாலசுந்தரம், வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இணைச் செயலாளராக பொறுப்பில் உள்ளேன். ஸ்கூலோட மோட்டோ என்னென்னா, உயர்ந்த தரத்தில் தரமான கல்வி.
Warm greetings to all. I am Mrs. Vasanta Ashok. I am the principal of TMHNU Nadar Saraswati Girls Matriculation Higher Secondary School. I feel so glad and honored to be one of the principal of our great TMHNU Uravinmurai. I entered into our Uravinmurai in 1992. For the past 31 years, I am working in our school. At Muthuthevanpatti, nearly I worked for 11 years. And in Vidyalaya, I worked for 8 years. And as a teacher. It was started in 1919. Recently only our Uravinmurai celebrated its century year in 2019. Now its age is 105. Our Uravinmurai people all together, they created 27 institution in a different, very good infrastructure to every institution. Among that, our school was started at 2010, which is specially founded for the female child only, for the welfare of female child only. For myself, when I entered into our Uravinmurai means, that is 1992, I entered into our Uravinmurai as a teaching staff. First, I was a PG assistant in science, then later I promoted as a PG assistant in English. Nearly 28 years of service I have in our institution. After that, by seeing my performance, they have promoted me as a principal of this school. In 2020 only, I have joined in our school as a principal. For the past 3 years, I am working as a principal of this school. In our school, especially I want to say means only female teachers are working. With the support of our president and general secretary sir, treasurer sir and vice president sir, the school has in a smooth way it is running. After Corona, with the help of our Uravinmurai, whenever we ask what are the needed things, immediately they are supporting us so that we can develop our school in a easy way. First, the school was started with 174 students only in the beginning. Later, it grows well. Now, it is nearly 400 students.
Along with that, our school has very good facilities of spacious classroom, all the four types of library and multimedia and smart class library, very big playground, everything. What are the facilities needed for the basic things for the students, everything is in our school only. So I should be grateful to our Uravinmurai people. And then regarding with the education in our school, the teachers are teaching in a trending method only, not old method. LSRW method only, basic teachings we are giving. That is listening, speaking, reading and writing skills we are following, especially KG to 5th standard. Regarding with the higher secondary, 6th to 12th standard, we follow that is intellectual skill only. How to face the problem, how to solve the problem, based upon this only teachers are teaching. Especially female children only, they are studying in our school. So a lot of issues are nowadays they are coming. So with the support of our Uravinmurai people and our secretary, lot of awareness program every year we are giving. The past 3 years, so many awareness program regarding with the female issues and then health issue, all type of what are the problems female children are facing, that we are giving through the programs. For this, I should be thankful to our school secretary and our Uravinmurai people. Whenever we ask, immediately they are arranging very good programs and they are supporting us so that we can easily guide the female children. Because in this modern world, we know very well female children, they face a lot of problems, especially school students. So for that, we give lot of awareness program. So I must grateful to our Uravinmurai people and our school secretary, joint secretaries also. And then if I say about our teachers means very good supportive teachers only. In a trending method, by taking all the students to multimedia, smart class, CS lab, that is activity based learning in KG and 1 to 5th also, higher section also, by showing videos, lot of aids by using in a different way, how students like in such a way they take classes. So I must be thankful to our students also. And then after that, after teaching, if we take about academic side, education means it's not a tool. It changes, education changes a child, that means reforms the child into an intellectual adult. That means ஒரு குழந்தைய படிப்பு மாத்திரம் கொடுத்தா போதும், கல்வி மாத்திரம் போதாது. இப்போ உள்ள காலத்தில் அறிவு சார்ந்த கல்வி, படைப்பாற்றல் சார்ந்த கல்வி, தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். That only needs in the trending world, modernized world we need. Education alone, it won't be enough. Mug up alone, it won't be enough. We are not making the students to memorize. Apart from education, we give creative question, even exam also, not what is given in the book, we are not asking question. Apart from the book, so skill based, that is creative competency, like that we take questions so that students can able to develop their skills in such a way only. Even from KG onwards, we give such a question pattern equal to CBSE. And then apart from the education, we give more importance in our school, especially in sports, so that only we have achieved a lot from zonal level to state level, state level to national level also. Zonal level, so many students in running, silambam, karate, and then hurdles, shuttlecock, like that, so many sports they achieved in zonal level and state level. More than this, our 12th standard students, she entered national level and she got second place only in running, and hurdles also state level. And so we give much importance to sports also. Our aim is to make so many students to enter state level. That is our aim, our motto also. Make the student to enter state level, national level. This is only our motto. Not only education, our motto is make them to enter national level. We are trying for that every Saturday. We give much importance in activity class, in sports class. Apart from that, music, keyboard, everything. What are the, in which field they interest we are getting from the students. In that field, with the support of our secretary, we arrange and all the activities we give. For on the whole, I want to say, with the support of our Urainmurai only, we can able to give such things. With the support of our secretary, joint secretary, and our Urainmurai people, we give such a development. So through this way, I want to say our nearly 10 years over after starting this school. It grows well only. Nearly it is not reached to the whole Theni district. So it is an opportunity through that one special school is there, one a unique school is in Vadavudupatti. It is a girls' school, only for girls only, created by, founded by our Urainmurai people. Through that, Its fame, that is our NS Girls Matriculation School fame, it would spread the whole Theni society. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.